நச்சு ஆலைகளை என் தாய் நிலத்திலிருந்து அப்புறப்படுத்துவதுதான் நம்ம வேலை.
அதெல்லாம் அவர் பேசுறது கேக்குது.
நீ எதுக்கு சீமான் அதிகாரத்துக்கு வர துடிக்கிற? இதுக்கு தான்டா, இதுக்கு தானே வர துடிக்கிற, இதுக்குத்தான். எனக்கு இந்த ஒரு நிலம்தான் இருக்கு, நான் இதை விட்டுட்டு போக முடியாது. இது மீனவன் பிரச்சனை, என் ஊர்ல வாழ்ற மக்களின் பிரச்சனை கிடையாது. இது என் பிரச்சனை, இது என் பிரச்சனை, என் இனத்தின் பிரச்சனை. என்னை விரட்டி விரட்டி திரத்தி திரத்தி அடிக்கிறாங்க. எல்லா இடங்களையும் அடிச்சு அடிச்சு என் வாழ்விடத்துல பறிச்சு பறிச்சு என்னை வாழ இடமற்றவனா என்னை தள்ளுற. ஆதி குடிகள் எங்களை வந்து அந்த ஆத்துக்கரையில இருந்தவன் அப்புறம் தூக்குற. செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்தை தூக்கி தள்ளி விட்டுற. அந்த இடத்தை யார் கொடுப்பாங்க கேட்கிற ஒன்றும் பதிலும் சொல்ல மாட்டேன். இந்த நிலத்திலேயே காலங்காலமாக வாழ்ந்த எங்களை மக்களை வாழ்விடத்தை விட்டு அப்புறப்படுத்த நினைக்கிறேன். இப்ப நீ நெருக்கடி என்ன பண்ணுவா, இந்த ஒற்றை ஆலைக்கு இந்த இடத்தை விட்டு நீங்க எல்லாம் வெளியேறுங்கன்னு சொல்லுவ. தானே சொல்லுவ. இப்போ நீ எங்களை வாழ முடியாது, சுவாசிக்க முடியாதுன்னா வேற இடத்துக்கு போங்க, வேற இடத்துக்கு போங்க. இந்த ஆட்டம்லாம் இன்னும் ஒரு 2 வருஷம் அதிகபட்சம் ஆடுவீங்களா? 2 வருஷம் கடல்ல எண்ணெய் கொட்டிடுச்சு, எண்ணூர்ல அந்த அங்க போய் கொட்டிச்சு, அந்த பகுதியில கொட்டிச்சு, இப்ப இப்படியில போகுது. அது கப்பலோட கப்பல் மோதி கொட்டிடுச்சுன்னாங்க. இந்த தம்பி ராகவேந்திர லாரன்ஸ் ஒரு படத்துல சொல்லுவாப்புல, பேய்க்கும் பேய்க்கும் சண்டைங்கிற மாதிரி கப்பலுக்கும் கப்பலுக்கும் சண்டை மாதிரி மோதி கொட்டிடுச்சுட்டான். கப்பலோட கப்பல் மோதினா எப்படா அது தீப்பிடிச்சு எரிஞ்சிரும், அது பண்ணிடும். என்னையா நீ கதை சொல்றேன்னு வந்து கேட்டேன்.